ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உனக்கு புரிந்ததா? என் மனதிற்கு பிடித்த சிற்பம் நீ. நான் பார்த்து பார்த்து செதுக்கிக் கொண்டு இருக்கின்றேன் குழந்தையே. கால தாமதமாக கிடைத்தாலும் காலத்திற்கு முன் மகிழ்ச்சி நிலைத்து நிற்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் குழந்தையே. அதற்காகவே மிக கவனமாக பக்குவமாக உன்னை நான் செதுக்கிக் கொண்டு இருக்கிறேன். அப்படி செதுக்கும் போதான ஒளிகளின் வழிகளை தான் இப்போது நீ அனுபவித்துக் கொண்டு இருக்கிறாய். கூடிய விரைவில் பேரொளி சிற்பமாய் ஜொலிக்க போகிறாய். குழந்தையே, நீ என் செல்ல பிள்ளை, தனித்துவம் வாழ்ந்த பிள்ளை, என் மனதிற்கு மிகவும் பிடித்த பிள்ளை நீ. தனித்துவங்கள் எப்போதும் தாமதமாகத்தான் ஒளிரும். நான் உன்னை அளவிற்கு அதிகமாக விரும்புவதால் தான் நீ இத்தனை சோதனைகளை எதிர்கொண்டுள்ளாய். ஆனால் இந்த சோதனைகள் எல்லாம் ஒரு நாள் சாதனைகளாகவும் மாறும். குழந்தையே, நான் பட்டை தீட்டிக் கொண்டு இருக்கும் என் வைரக்கல் நீ. எத்தனை வலிகளை தாங்கிக் கொண்டு இருக்கிறாயோ அத்தனை நிறைவாய் நீ மலர்வாய். எல்லோர் கண் பார்க்க உன் வாழ்வில் நீ பட்டொளியாய் ஜொலிக்க போகிறாய் குழந்தையே. அதற்காகவே இந்த தாமதம். நான் உன்னை மறக்கவும் இல்லை, வெறுக்கவும் இல்லை. என் மடியில் வைத்து என் மனதில் ஏற்றி கொண்டு இருக்கிறேன். என் கண்ணில் வைத்து என் கண்ணின் மணியாய் காத்து கொண்டு இருக்கிறேன். உன் வாழ்க்கையை பார்த்து பார்த்து செதுக்கி கொண்டு இருக்கிறேன். சற்று யோசித்து பார். நான் பார்த்து பார்த்து செதுக்கிய உன் வாழ்க்கை எத்தனை அழகாய் மிளிர போகிறது. உன் வாழ்க்கையை என் பொறுப்பில் விட்டுவிடு. சற்று அமைதியாக மட்டுமிரு. அழகாய் வடிவமைத்து சந்தோஷமாக உன் கைகளில் தருகிறேன். அதற்கு பின்னான உன் வாழ்வில் மற்றற்ற மகிழ்ச்சி நிறைந்து இருக்கும். இப்போது புரிந்து கொண்டாயல்லவா? நீ என் செல்ல பிள்ளை. உன் வாழ்க்கையை சீரமைத்து தருகிறேன் குழந்தையே. அதுவரை மனதை போட்டு குழப்பிக் கொண்டு இருக்காமல் தைரியமாக இரு. புரிந்து கொண்டாயல்லவா? நீ என் செல்ல பிள்ளை. உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கின்றேன். நம்பிக்கையோடு காத்து கொண்டு இரு. என் வாழ்வில் போராடி போராடி நம்பிக்கையையும் பொறுமையையும் இழந்து விட்டேன் என்று கூறாதே. உன் மூச்சை நீ இழந்து விட்டாயா? இல்லைதானே. உயிர் வாழும் மூச்சு எவ்வளவு முக்கியமோ அதை போலத்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற நம்பிக்கையும் பொறுமையும் உயிர் மூச்சாக வேண்டும். இழந்து விட்டேன் என்று நினைக்கும் இடத்தில் உன் வாழ்நாளில் பெறப்போகும் பொக்கிஷம் அடங்கியுள்ளது. எல்லாவற்றையும் நீ அடைய வாழ்க்கையில் சில நேரம், சில நாட்கள் அல்லது சில வருடங்கள் கூட ஆகலாம். ஆனால் நீ அடைய வேண்டியதை அடைந்தே தீருவாய் குழந்தையே. நீ பயப்படும்படி எதுவும் மோசமானதாக நடக்கவில்லை குழந்தையே. எல்லாம் உன் நன்மைக்காகவும் உன் எதிர்கால வாழ்க்கைக்காகவும் நடந்து கொண்டு இருக்கிறது. வீணாக மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நடக்கும் எல்லாமும் உனக்கு நன்மைக்கே என்று நம்பு. என் செல்லமே, உன்னில் முழுவதுமாக நானாகி போனேன். உன் மனதில் உள்ள ஏக்கத்தால் நீ தவித்து கொண்டு இருப்பதை நான் அறிவேன். எல்லோருக்கும் ஆறுதலும் அறிவுரையும் கூறும் நீ மனம் உடையக்கூடாது. உன் நிறைவான ஆனந்தத்திற்கு நேரம் வரும். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். எல்லாம் சுபமாகவே முடியும். உன் மனம் குளிரும்படியான நல்ல முடிவு கிடைக்கும். எந்த ஒரு காரியமும் சுலபமாக முடிந்துவிடும். எவ்வளவு பெரிய சுமையாக இருந்தாலும் உன் அப்பாவான நான் அச்சுமையை தாங்குவேன். எதை செய்தாலும் தைரியமாக செய்ய செயல்படு. எல்லாம் நல்லபடியாக உன் மனம் குளிரும்படி நடக்கும். இது உன் அப்பாவின் வாக்கு. உன் அப்பாவின் வாக்கு ஒருபோதும் பொய்யாகாது. நான் சொல்வது எல்லாம் நடக்கும். அதற்கு நீ ஒருபோதும் யாருக்கும் எந்த விதமான சூழ்நிலையிலும் கெடுதல் நினைக்காதே குழந்தையே. அப்படி இருக்கையில் உனக்கு நடக்க போகும் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் செல்லமே. என் செல்ல பிள்ளைக்கு இந்த அப்பா கொடுக்கும் சத்திய வாக்கு. நம்பிக்கையோடும் சந்தோஷமாக எப்பொழுதும் உன் முகத்தை புன்னகையோடு வைத்து கொண்டு காத்திரு.
இந்த இரவில் இதை முழுமையாக கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்க செல் தங்கமே. இன்று இரவு முழுவதும் உன் அருகில் நான் அமர்ந்திருப்பதை நீ உணரப் போகிறாய். ஆம் தங்கமே, இன்று என்னை நீ பார்க்க போகிறாய், என் குரலை கேட்க போகிறாய், என் பரிசத்தை உணரவும் போகிறாய். முழு நம்பிக்கையோடு முழுமையாக கேட்டுவிட்டேன். நான் சொல்வதை செய்துவிட்டு உறங்க செல். இன்று மட்டுமல்ல, எப்பொழுதும் எந்த நாளும் பகலும் இரவுமாக உன் அருகில்தான் நின்று கொண்டு இருக்கிறேன். நீதான் என்னை உணர மறுக்கிறாய். நிம்மதியான உறக்கம் இல்லாமல் தினமும் இரவில் உன் மனம் படும் பாட்டை கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன் செல்லமே. எப்பொழுதும் என்னை அப்பா என்று என்னிடம் வந்து விட்டாயோ அப்பொழுது முதலே உன் நினைவிலும் நான், நித்திரையிலும் நான், உன் கற்பனையிலும் நான், உன் கனவிலும் நான் தானே. பின் எதற்கு கலக்கம் கொண்டு இருக்கிறாய்? இப்பொழுது நீ கஷ்டமான நிலையை தான் கடந்து கொண்டு இருக்கிறாய், அது எனக்கு தெரியும். ஆனால் கஷ்டமான நிலைகளை சந்திக்கும் பொழுது மனம் உடைந்து போக வேண்டாம் தங்கமே. பொறுமையுடன் என்ன நடக்கின்றது என்பதை கவனித்த வண்ணம் இரு செல்லமே. ஏனெனில் எப்படி என் பிள்ளைகளை ஏதோ ஒரு ரூபத்திலாவது வந்து காப்பாற்றி விடுவேன். உனக்கு வாழ வைக்கும் தெய்வமாக, உன்னை காக்கும் தாயாக, தந்தையாக, உன் மனதை பகிர்ந்து கொள்ளும் உற்ற தோழனாக, உனக்கான உதவிகளை புரியும் நெருங்கிய உறவினராக, அவ்வப்போது உனக்கு ஆலோசனை கூறும் வாழ்வின் நல்வழி காட்டியாக நானே எப்பொழுதும் விளங்குவேன். எந்த ரூபத்திலும் எந்த உறவிலும் நீ என்னை ஏற்றுக்கொள்ளலாம். இன்று மட்டுமல்ல, என்றென்றும், இப்பிறவில் மட்டுமல்ல, இனி வரப்போகும் பிறவியிலும் உனக்கு எந்த விதமான தீங்கையும் இழைத்துவிட முடியாது. ஏனெனில் நீ இந்த அப்பாவின் பிள்ளை. உன் இதயத்தில் நான் நிரம்பி இருக்கும் போது யார் உன்னை என்ன செய்துவிட முடியும்? உனக்காக யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்தி கொள்ளாதே. அது மிகவும் ஆபத்தானது. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் ஒன்றாக இருக்கும் போதும் அந்த எண்ணமே தவறாக விடுகிறது அல்லவா?
சதா சர்வ காலமும் என் அப்பா என்னோடு இருக்கிறார், அதனால் எனக்கு எந்த கவலையும் இல்லை என்று சொல்லிப்பார். உன் மனதில் உள்ள பயம் நீங்கி தைரியம் பிறக்கும். உன் மனதில் ஒரு உற்சாகம் பிறக்கும். இதை எப்பொழுதும் ஞாபகத்தில் வைத்துக்கொள் தங்கமே. நீ வாழ்வின் உச்சத்தை அடைந்தே விடுவாய். உனக்காக உன் பக்கத்தில் நான் இருப்பேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த பல திருப்பங்களை சந்திக்க போகிறாய். நீ நினைத்தபடியே உன் வாழ்க்கை மாறப்போகிறது. என் ஆசீர்வாதத்தை நீ முழுவதுமாக பெறும் அளவிற்கு உன் சிக்கல்கள் எல்லாம் உன்னை விட்டு விலக போகிறது. உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது குழந்தையே. இதுவரையில் உனக்கும் எனக்குமான நெருக்கமானது இன்னும் மேலும் அதிகரிக்கப் போகிறது. இதுவரைக்கு என்னை தேடி என் ஆலயம் வந்து உன் பிரச்சனைகளை சொல்வாய், இல்லை என்றால் ஏதாவது பரிகாரம் செய்வாய். சில நேரங்களில் உன் வீட்டில் இருந்தபடியே உன் கவலைகளை சொல்லி அழுது இருக்கிறாய் குழந்தையே. அவ்வளவுதான் இதுவரை நீ தெய்வ நிலையில் இருந்தது. ஆனால் இப்பொழுது உனக்கு நல்ல நேரம் தொடங்கியதனால் இனி நீ இறைவழி அதிகமாக யோசிக்க ஆரம்பிப்பாய். மனதார என்னிடம் நீ பேசத்தான் போகிறாய். அப்படி நடக்கும் பொழுது நீ என்னுடன் மேலும் நெருக்கமாகி என் மகளாகவும் மகனாகவும் உனக்கானது என்னிடமிருந்து உரிமையாக பெற்றுக்கொள்வாய். இனி உன் மனதில் விரக்தி, கவலை, கோபம், வெறுப்பு, தோல்வி எல்லாமே விலகி, குடும்ப பிரச்சனை எல்லாம் விலகி இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாக நிலையாக இருக்கத்தான் போகிறது குழந்தையே. யாரோ செய்த தவறுகளுக்காக வருத்தப்பட்டு கொண்டு கோபப்பட்டு கொண்டு இருந்த நீ இப்பொழுது என்னை நாடி முழுவதுமாக வந்த பிறகு நான் உன்னுடன் மேலும் மேலும் நெருக்கமாக போகிறேன். இனி உன் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையில் வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு அப்படியே நீ நகர்ந்து சென்று கொண்டே இரு. பழைய பிரச்சனைகளையும் உன் நிலைமையையும் என்னவானாலும் சரி, அதை நீ கடந்து வந்து கொண்டு இருக்கலாம்.
வாழ்க்கையை வாழத்தானே நீ பிறந்து இருக்கிறாய். இப்பொழுது இனிமேல் நான் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் என்று தீர்மானமாக முடிவு எடு. சுறுசுறுப்பான மனதோடு நான் இப்படித்தான் இனிமேல் இருக்கப் போகிறேன், எப்பொழுது மகிழ்ச்சியாக மட்டுமே இருப்பேன் என்று உறுதி எடுத்துக்கொள். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.